அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆண் பெண் வசிய மை வித்தை, சந்தனக்கட்டை, நாயுருவி வேறு, மருதாணியில நாகலிங்க பூவு. நாகலிங்க பூ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மரம் அப்படியே சுரைக்காய் மாதிரி குண்டு குண்டாக காய் காய்க்கும். பூவு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேலே நடு சென்டரில் லிங்கம் இருக்கும். அதான் நாகலிங்க பூவு. அது வரும்போது பறிச்சிட்டு வரும்னு பார்த்தா மறந்துட்டேன். நாகலிங்க பூ மேலே வந்து ஒரு 5 தலை நாகம் வந்து பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நடு சென்டரில் லிங்கம் இருக்கும். நாகலிங்கம் மாதிரி அந்த பூ இருக்கும். சரிங்களா? இந்த பொருளை அத்தனையும் ஒன்றா சேர்க்கணும். இதில் மெயினாக நாகலிங்க பூ வேணும். சந்தனக்கட்டை, நாயுருவியோட வேறு, மருதாணி இலை, நாகலிங்க பூ, இந்த 4 பொருளையும் ஒன்றா சேர்த்து வெயிலில் உலர வச்சு ஒரு கல்வத்தில் இட்டு கொஞ்சம் போல் நெய்யவோ இல்லை பசும்பாலையோ இட்டு அப்படி மையாக அரைச்சி எடுங்க. அப்படி அந்த சந்தனக்கட்டையை வந்து நீங்கள் இழைச்சிக்கணும். அதை அரைக்க முடியாது. தண்ணி ஊற்றி இல்லை பால் இது மாதிரி ஊற்றி இழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது இழைப்படும். அதை வலிச்சு எடுத்து இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு டப்பாவில் அடைச்சி ஒரு 2-3 நாளைக்கு வெயிலில் உலர வச்சு திரும்ப அந்த பொருளை பச்சை கற்பூரம் இட்டு கற்கணும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை திரும்ப என்ன பண்ணணும், பச்சை கற்பூரம் இட்டு கற்கணும். கற்குனா கருப்பாக வந்துடும். அதுக்கு பிறகு நெய் விட்டு குழப்பினோம்னா மை மாதிரி வந்துடும். அந்த மையை என்ன பண்ணணும், ஒரு டப்பாவில் அடைச்சி 1,08,000 உரு நான் சொல்கிற மந்திரத்தை போடுங்க. ஐங்குலோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்த நினமகா ருந்தே ருந்தே நினமகா ஜம்பே ஜம்பே நினமகா மோகே மோகனி நினமகா ஸ்தம்பே தம்பே நினமகா சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வசாம் வாக்கியத்த சக்தரு முககதி ஜீவே ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்குலோம் டக டக கூம அஸ்திராயப்படு. 1,08,000 உரு குங்குமத்தால் அந்த டப்பா ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி குங்குமம் போட்டுக்கிட்டு 1,08,000 உரு முடிஞ்ச உடனே இந்த டப்பா நகர ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் உரு கொடுக்குறன்னு அர்த்தம்.
சரியா? நகரும். அதுக்கு பிறகு அந்த மையை எடுத்து யார் வசியம் ஆகணுமோ அவங்களுடைய தலைகளை லைட்டாக இப்படி தடவி விட்டால் போதும். தலையில் தடவ முடியாதுங்க. வேறு செருப்பு, வண்டி, வாகனம், துணிமணி எதில் வேணாலும் அவங்க வசியமான தப்பாக பயன்படுத்தக்கூடாது. தப்பாக பயன்படுத்தினா என்ன, உங்களை திரும்ப ரிட்டன் அடிக்கும். அந்த நாகலிங்க பூ இருக்குல்ல, சிவபெருமான் பார்த்துக்கிட்டே இருப்பார், பட்டார் பட்டார்னு விழும், டப்பு டப்புன்னு அடி விழும். சரியா? எந்த ஒரு விஷயத்தையுமே தப்பாக பண்ணாதீங்க. அப்புறம் எப்படி பழிக்கும் உங்களுக்கு? நியாயமாக உண்மையாக விஷயத்தை பண்ணீங்கன்னா. ஆனால் இதில் உங்களுக்கு எல்லா பொருளும் கிடைச்சிடும். நாகலிங்க பூ கிடைக்கிறது கொஞ்சம் கடினம். நீங்கள் விசாரித்து தான் பிடிக்கணும். நான் வேணா சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு. திருவாரூர் மாவட்டம் ஆலத்தம்படிங்கிற ஊரில் இருக்குது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா ஆலத்தம்பாடி என்ற ஊரில் இந்த நாகலிங்க பூ மரம் இருக்குது. நாகலிங்க பூ இருக்குது. நம்ம அங்கே போய் தான் அதிகமாக எடுத்துகிட்டு வருவோம். சில பூஜை முறைகளுக்கு நாகலிங்க பூவை வசியமைக்கும் இடம் நிறைய பயன்படுத்தலாம். மாந்திரீகத்தில் பல்லாயிரக்கணக்கான இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு நாகலிங்க பூவை பயன்படுத்தணும் அப்படின்னு. உச்சாடனம், வேதனம், சம்பனம், மரணம், வித்யோகனம், வசியம், மோகனம், இந்த மாதிரி பல வேலை 8 விஷயங்கள் இருக்குல்ல. அதில் நாகலிங்க பூவை நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம். அந்த மைக்கு வந்து நீங்கள் வேறு மாதிரியும் படையலெல்லாம் போட்டு பள்ளையமெல்லாம் வச்சு சில வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிபவராக வேலை செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.